நாம் வந்து ஒரு லட்சியத்தை லட்சியத்திற்காக நம்ம நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. அந்த லட்சியத்திற்காக நம்ம செயல்படும்போது அதுக்காக நிறைய விமர்சனங்கள் வரும். அந்த விமர்சனங்களை வந்து நம்ம ஈஸியாக எதிர் அது வந்து நல்லதாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நம்ம கற்றுக்கலாம், நம்மளை திருத்திக்கலாம். அந்த விமர்சனத்தை நம்ம வந்து நம்மளை கத் நம்மளை திருத்திக் கொள்வதற்காக பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் வந்து குறை நம்மளை வந்து குறை சொல்கிற விமர்சனங்களை கண்டு நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரே ஒரே மாதிரி பார்க்கணும், நிதானமாக பார்க்கணும். அதில் வந்து நம்ம வந்து அதே நேரத்தில் அது வந்து அந்த விமர்சனங்களை ஒரு பொருட்டாக நினைக்காம நாம் எப்போதும் போல் இருக்காமல் அதிலேருந்து நம்மளை நம்ம சீர்தி திருத்திக்கணும். திருத்திக்கிட்டு முன்னேறிக்கிட்டே இருக்கணும். என்றைக்கும் நம்முடைய செயல்களை நிறுத்தவே கூடாது. நம்மளை வந்து விமர்சிக்கிறாங்களே, நம்மளை திருத்திக்கிட்டு முன்னேறணும், அந்த நோக்கத்தோடயே இருக்கணும். ஸோ எப்போதும் போல் நாம் இருக்கக்கூடாது. நம்மளை ரொம்ப குறை சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் எப்போதும் போல் இருக்காமல், குறை சொல்கிறாங்கன்னா அதில் உண்மை இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு முன்னேறிகிட்டே இருக்கணும். நம்ம செயல்களை மட்டும் நிறுத்தவே கூடாது. நம்ம செயல்களில் நம்ம நிறுத்திட்டோம் அல்லது நம்ம வேகத்தை நம்ம குறைச்சிட்டோம், தயங்குறோம், பின்வாங்குகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம வந்து நம்ம அடிப்படையில் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு விமர்சனத்தை எதிர்கொள்கிற வீரம் இல்லை, நம்ம தோற்றுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் விமர்சனத்தை நிதானமாக எதிர்கொள்ளணும், அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ளணும், அதை நம்முடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கணும். நம்மளை சீர்திருத்திக் கொள்வதற்காக அந்த விமர்சனம் ரொம்ப முக்கியம். விமர்சனங்கிறது அற்புதமான விஷயம். அதை பார்த்துட்டு அதில் உள்ள வந்து நமக்கு எதிரான விமர்சனங்களை கண்டு நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நில குலைஞ்சி போயிட்டோம், உணர்ச்சி வசப்படுறோம் அப்படின்னா அப்போ வந்து அந்த சமநிலை தடுமாறுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளை வந்து நாம் கொஞ்சம் கோழை கோழைத்தனமாக இருக்கும். விமர்சனத்தை எதிர்கொள்வது தான் சரியாக எதிர்கொள்ளணும், அதுதான் வீரம். அந்த விமர்சனம் தான் நம்மளை வந்து சீர்திருத்துவதற்கும் நமது தவறுகளை திருத்தி கொண்டு மேலும் முன்னேறுவதற்கு, இன்னும் பல இன்னும் வேகத்தோடு முன்னேறுவதற்கு அந்த விமர்சனம் நமக்கு ரொம்ப தேவை. அதனால் விமர்சனம் வந்து ரொம்ப அற்புதமான, அதை எதிர்கொள்கிற அந்த கலையை பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும், அந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். விமர்சனத்தை எதிர்கொள்ள தயாராகிட்டனாலே நமக்கு எல்லாமே ஈஸியாகிடும். இந்த விமர்சனம் இப்படி ஒரு விமர்சனம் வந்தால் நாம் அதை எப்படி எதிர்கொள்வோம், நமக்கு கோபம் வந்துடும், நாம் இந்த இந்த மாதிரி விமர்சனத்தெல்லாம் தாங்கிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே நமக்கு சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தடுமாற ஆரம்பிச்சிடும், ரொம்ப தூரம் பயணிக்க முடியாது. அதே நேரத்தில் எப்படி ஒரு விமர்சனத்தையும் என்னால் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த பக்குவம் அது நம்முடைய வேகத்தை வந்து குறைக்காது, நம்முடைய பயணத்தை அது தடுக்காது. அந்த விமர்சனங்கள், எதிர்மறையான விமர்சனங்கள் நம்முடைய பயணத்தை தடுக்காது. மேலும் அது நம்முடைய பயணத்தை வந்து மெருகேற்றி மேலும் அந்த பயணத்தை வந்து சிறப்பாக மாற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை எதிர்பார்த்து போகணும். போனோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அற்புதம். அந்த விமர்சனத்தை எதிர்கொள்கிற பண்பு வந்து ரொம்ப அற்புதமான பண்பு. அது வந்து விமர்சனங்கிறது வந்து நம்ம மேடையில் அல்லது நிகழ்கால வாழ்க்கையில் கூட நாம் வந்து ஒருத்தர் நம்மளை விமர்சிக்கிறாங்க, நாம் ஒன்று செய்கிறோம், நம்மளை ஒரு குறை சொல்கிறாங்க, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அது அதிலே நம்ம தெரிஞ்சிடும். அங்கேயே நம்ம வந்து நம்மளை சரிப்படுத்திக்க முடியும். அப்போ அங்கே நம்ம சரியாயிட்டோம் அப்படின்னாலே ஒரு ஒரு நம்முடைய திறமைகளை லட்சியப்படுத்து லட்சியமாக நினச்சி அதை ஒரு மேடையேற்றும் பொழுது, பொதுமக்கள் முன் வைக்கும் பொழுது, இன்னும் நிறைய மக்கள் அதை பார்க்கும்போது, நிறைய பலதரப்பட்ட விமர்சனங்கள் வரும்போது நாம் ஸ்டெடி ஆகிடுவோம். அதனால் வந்து விமர்சனங்களை எதிர்கொள்கிற பண்பு வந்து ரொம்ப முக்கியம். விமர்சனம்னாலே உடனே அது வந்து ஏதோ பெரிய இது அப்படின்னு நம்ம பக்கத்தில் உள்ளவங்களே நம்மளை விமர்சிப்பாங்க, நம்ம வீட்டில் விமர்சிப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்க அங்கே அங்கே நம்ம எப்படி கோவப்படுறோமா, தடுமாறுறோமா, உணர்ச்சி வசப்படுறோமா, அப்போ நம்மளுடைய கோபத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியலையா அப்படின்னா நீங்கள் பொது வழியில் உங்களுக்கு ஏற்படுகிற உங்கள் செயல்பாடுகள் மீது மக்கள் முன் வைக்கிற அந்த விமர்சனத்தை உங்களால் எதிர்கொள் எதிர்கொள்வது உங்களுக்கு கஷ்டம். அதனால் நீங்கள் விமர்சனத்தை எதிர்கொள்கிற எப்படி சிறப்பாக எதிர்கொள்ளணுங்கிறத நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கோங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்களை விமர்சிக்கும்போது அதை நிதானமாக எப்படி எதிர்கொள்வது, அங்கே அமைதியாக இருப்பது, பொறுமையாக இருப்பது, அதெல்லாம் அங்கேயே பயிற்சி செஞ்சுக்கணும். பயிற்சி செஞ்சு வீடு வீடு ஒரு அற்புதமான களம். விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்வது என்பதை கற்றுக் கொடுக்கிற அற்புதமான இடம் வந்து வீடு. வீட்டில் உள்ளவர்கள் அவர்களிடம் வந்து அவங்க வந்து உரிமையிலையும் உரிமையில் எப்படிப்பட்ட விமர்சனத்தையும் நம்ம முன்னாடி வைப்பாங்க. அதனால் அந்த விமர்சனத்தை ரொம்ப நிதானமாகவும் பொறுமையாகவும் கடந்து வரணும். சில இடத்துல அமைதியாக இருக்கணும், பதில் பேசக்கூடாது. சில இடத்துல அமைதியாக பதில் பேசணும். எங்கேயுமே வந்து ஒரு சமநிலை தவறிவிடக்கூடாது, நிதானம் தவறிவிடக்கூடாது, பொறுமை இழந்து விடக்கூடாது. அப்போ தான் வந்து விமர்சனம் செய்தவர்கள் நம்மை நம்மீது அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பீடு வரும். விமர்சனத்தை எதிர்கொள்வது தான் வீரம். விமர்சனம் நம்மை வீழ்த்தி விட்டால் நாம் வந்து அவ்வளோதான், கோழை ஆகிட்டோம், தோத்துட்டோம்னு அர்த்தம்.